கோதுமை மாவில் பாரம்பரிய போண்டா பச்சரிசி மாவு ஒரு பங்கு எடுத்துக்கிறோம். இது 100ஆல் எடுக்கிறேன். அதாவது வீட்டில் இருக்க பதப்படுத்தின மாவு, கடையில் வாங்கின மாவு எது வேணாலும் எடுத்துக்கலாம். 3/4 பங்கு கோதுமை மாவு. உப்பு ஒரு அரை டீஸ்பூன் தலையை தட்டி. ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். பெரியவங்களும் சாப்பிட்லாம், ஏன்னா எண்ணெய் இழுக்காது. சோடா உப்பு ஒரு 3 பிஞ்சு கண்டிப்பாக போட்டுக்கணும். நல்லா கலந்து கொடுத்துட்றோம். எண்ணெய் ஒரு அரை டீஸ்பூன் கடலெண்ணெய், பச்சை எண்ணெயாகவே விட்டுக்கலாம். அதையும் நல்லா பிசைஞ்சு கொடுக்குறோம். பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கியிருக்கேன். நீங்கள் உடனடி நான் போட போகிறேன், அதனால் சோடா உப்பு கலந்துட்டேன். நீங்கள் ஒரு அரை மணி நேரம் சென்று போட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். அப்படின்னா போட போகும்போது சோடா உப்பு கலந்துக்குங்க. இப்போ கருவேப்பிலை, ஜீரகம், பச்சை மிளகாய். இந்த இடத்துல குழந்தைகள் சாப்பிட்ற மாதிரி இருந்தால் மிளகு கூட நுணுக்கி போட்டுக்கலாம், இல்லை வரமிளகாய் பொடியும் கொஞ்சம் போட்டுக்கலாம். மல்லி இலை நல்லா பெருங்காய பொடி போட்டு கைகளால் நல்லா வெங்காயம், மல்லி, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் எல்லாம் நல்லா இறுக்கமாக பிசைஞ்சு பிசைஞ்சு கொடுக்குறோம். தண்ணியை போட்டு தொய்வான மாவாக எடுத்துக்கிறோம். இப்போ உடனடியாக போட போகிறோம், அதனால சோடா உப்பு இப்போயே கலந்துட்டேன். இதனுடைய பதம் பாருங்கள், அப்படியே சாஃப்டாக ரொம்ப அப்படியே தொய்வாக விழணும். இதுதான் பதம். கொஞ்சம் கெட்டியாக இருக்கக்கூடாது. ஆனால் எண்ணெய் இழுக்காது, பயப்படாதீங்க. ஒரு பங்கு பச்சரிசி மாவு, 3/4 பங்கு தான் கோதுமை மாவு போட்டிருக்கோம். எப்பயுமே செக்கு எண்ணெய் நீங்கள் உடம்பு ஆரோக்கியத்துக்கு அது நல்லது. இந்த அளவுக்கு தொய்வாக இருக்குது பாருங்கள். கொஞ்சம் நெல்லிக்காய் சைஸ் அந்த மாவுகளாக உருட்டி போட்டுக்கிறோம். எண்ணெய்க்கு தகுந்த அளவு போட்டுக்கலாம். 40% அனல் மட்டும் வைங்க. அப்படியே கொஞ்சம் லைட்டாக அந்த கம்பியால் அப்படி சொலட்டி விட்டிங்கன்னா எல்லா பக்கமும் ஈவனாக அனல் பரவும். இது வந்து ஒரு ஈடு ஒரு 3லேருந்து 3.5 நிமிஷத்தில் எடுத்துடலாம். இப்போ நல்லா பெரட்டி விட்டுருவோம். நல்லா உள்ளார்ந்து வெந்து வந்துடும். மேலே கரகரன்னு இருக்கும், உள்ளே சாஃப்டாக இருக்கும். இந்த கோதுமை போண்டா நீங்கள் ஒரு முறை செய்து பாருங்கள். காலையில் செய்து வச்சிட்டிங்கன்னா சாயந்தரம் கூட சாப்பிட்டுக்கலாம். டேஸ்ட்டு ஆறி இருக்கும், ஆனால் டேஸ்ட்டு அப்படியே இருக்கும். நீங்கள் ஒரு முறை இந்த கோதுமை போண்டா செய்து பாருங்கள். இன்னொன்று, கோதுமை மாவுலையும் இட்லி மாவுலையும் போட்டும் நான் போட்டிருக்கேன். அந்த போண்டாவும் டேஸ்ட் அருமையாக இருக்கும். அதை வேணால் கமெண்ட்டில் லிங்க்கை பின் பண்ணி விட்றேன். கண்டிப்பாக நீங்கள் ஒரு முறை அப்படியும் செய்து பாருங்கள். நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.